போலீஸை விரட்டி வெட்டுறான். வேற லெவலில் போயிட்டுங்க இவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் எல்லாம். காரணம் இந்த இன்ஸ்டாவுடைய மோகம் தான். இந்த இதுவே இன்ஸ்டாவுடைய மோகம் தான். இந்த பயலுக்கு இப்போ வந்து ஒடிசாக்காரனை பிடிச்சி வெட்டியிருக்காங்க. அப்போ இன்ஸ்டாவில் என்னாச்சு, ஒரு ஃபோட்டோவை போட்டு இவனை நான் வெட்டுறேன் பாரு. அடுத்து பார்த்தா இவங்க கொலையும் பண்ணுறாங்க, சதக்கு சதக்குன்னு வெட்டுறாங்க. அது நியூஸில் வருதா? அதுக்கடுத்து ஜெயிலில் சிரிச்சிட்டு போகிறாங்க, கையெல்லாம் காட்டுறாங்க, ரொம்ப பந்தாவா இப்படிலாம் கை காட்டு போயிட்டு இருக்காங்க. யாருமே இல்லைடா அங்கே, யாருக்கடா கை காட்டுறீங்கன்னு. அடுத்த வாயத்துலேருந்து வெளில வர்றாங்க, வாசலில் மாலை போட்டு வரவேற்கிறாங்க. அப்புறம் ஒரு 15 நாளில் மாக்கு மாக்கு மாக்குன்னு அந்த பையனை வெட்டுறாங்க. நம்ம சொல்கிறோம்ல இது தவறு, இது செய்யாதீங்கன்னு சொல்கிறோம்ல, அதுதான் அவங்க ப்ரொமோஷனாகவே செய்கிறாங்க. இன்ஸ்டாகிராம் ஃபுல்லாகவே சின்ன சின்ன ரவுடி பசங்க இருக்காங்க. ஒரு 100 100 ஐடியில் எல்லா பிஜிஎம், தம், பாட்டு, போக்குவரத்து, சாதிக்கு 500 ஐடி இருக்குது இன்ஸ்டாவில். நான் சாதி கொலைகளை விட, ஆணவ கொலைகளை விட இந்த இன்ஸ்டா கொலைகளை வந்து நான் ரொம்ப தீவிரமாக பார்க்குறேன். ஃபஸ்ட் நைட்டு வீடியோ ஏற்றி அது அடுத்த நாள் கார் வாங்குறாங்க குடும்பமாக போய். நல்ல வளர்ச்சி தானே. இங்கே நயன்தாரா தன்னோட கல்யாணத்தை விற்கிதுன்னா அங்கே ஒரு ஃபஸ்ட் நைட்டே விற்கிறான், ஒருபடி மேலே போயிட்டான். கஞ்சா, நீங்கள் சொல்கிற ஆல்கஹாலாம் பிலோ ஆஃப் ட்ரக்கு இதுக்கு மேலே போயிட்டு ஜாக்கி சான் பையன் ட்ரக் கேஸில் மாட்டுறான், ஷாருக்கான் பையன் ட்ரக் கேஸில் மாட்டுறான். சென்னையில் ஸ்ரீகாந்த், கழுகு படத்தில் கதான கிருஷ்ணா, இப்படி நிறைய பேர் இங்கே நடிகர்கள் மாட்டினாங்க. எல்லா இடத்துலையும் ட்ரக்கு சுற்றுது. பணக்காரன் செய்கிறது பெருசாக தெரியுறது இல்லை, ஏழை எளியவங்க செஞ்சால் பெருசாக தெரியுது. அந்த பசங்க ஒரே நாள் தான் ரயிலில் மாதிரி பண்ணிட்டாங்க. இவ்வளோ நாள் பண்ணப்போ என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? ஆர்பிஎஃப் போலீஸை கேட்குறேன், உன் ரயிலில் தான் சுற்றினா பிடிச்சி அப்பயே கையை காலை முடிச்சு உள்ள ரிமாண்ட் பண்ணி 5 ரூபா டிக்கெட் எடுக்கல. உங்களை மாதிரி நம்மள மாதிரி குடும்பத்தை மாட்டினா நம்மள இன்னும் தீவிரவாதியை ட்ரீட் பண்ண மாதிரி தூக்கிட்டு போய் ட்ரீட் பண்ணுறானுங்களே. அப்போ இது இவ்வளோ நாள் எப்படி நடந்துச்சு தான் ஃப்ரெண்ட்ஸ்? ஒரு ரயில்வே ஸ்டேஷனில் ஒரு சிசிடிவி கேமரா இந்த ஃபுட்டேஜ் எடுக்கிறதுக்கு இல்லை. இந்த பயல்களாக வீடு எடுத்து விட்டு தானே மாட்டுனுச்சு. அந்த வீடு அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன் டெமாலிஸ்ட். எதுக்காட்டி பூட்டு வச்சிருக்கீங்க?
வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இந்த திருத்தணி அந்த ரயில் இன்சிடென்ட்ஸ்க்கு பிறகு வர்ற ஒவ்வொரு கதைகளும் பார்த்தீங்கன்னா பயங்கர அதிர்ச்சி தர்ற மாதிரி இருக்குது. குறிப்பாக அந்த இன்ஸ்டா ரவுடிகள் பற்றி முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு பகை, ஒரு பழிக்கு பழி, சண்டை அப்படின்னு தான் நம்ம ரவுடியை கேள்விப்பட்டிருக்கோம். அப்படி பார்த்தீங்கன்னா இந்த இன்ஸ்டா ரவுடிகளுங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்காங்க. வந்து சென்னையில் மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு முழுக்க பறந்துருக்காங்க. சிவகங்கை, கோயம்புத்தூர், நாமக்கல், அது மாதிரி எல்லா இடங்கள்லையுமே இருக்காங்க. வந்து இன்ஸ்டாவில் ஒரு ரீல்ஸ் போடுறது, அதில் ஒரு புகழ் அப்படின்னு அவங்க ரவுடி ஆகிறாங்க. இந்த கலாச்சாரத்தை எப்படி பார்க்குறீங்க?
அது அம்மாஞ்சல்லிக்கு போகிறது இன்ஸ்டாகிராம், அதில் ஒன்றும் வருமானம்லாம் வராது. ஆனால் இந்த இன்ஸ்டாகிராம் எப்படின்னா வரையறைக்கு அப்பாற்பட்டது. இப்போ யூடியூப்னா சில இது போட்டால் அல்காரிதம் ஏற்றுக்காது. ஆனால் இன்ஸ்டா அப்படி இல்லை, எப்படி வேணுமோ இருக்கலாம். ஆக்சுவலாக டிக்டாக்னு ஒரு கோமாளிகள் ஆப் ஒன்று இருந்துச்சு, கோவிட்டோட நிப்பாட்டினாங்க அதை. அதுக்கு பிறகு அதோட பரிணாமம் பார்த்தீங்கன்னா அதுக்கு பிறகு ஃபேஸ்புக்கில் ரீல்ஸ்னு வந்துச்சு. டிக்டாக் போட்ட கள்ள குழந்தைகள் தான் இது எல்லாமே. இன்ஸ்டா ரீல்ஸு, மோஜோ, இப்படி நிறைய இருந்துச்சு. அது எல்லாம் அழிச்சு அழிச்சு இப்போ வந்து கொஞ்சத்தில் வந்து நிற்கிது இப்போ ரீல்ஸில். இதெல்லாம் வருமானம் வராது. ஏதோ பழைய பாட்டுகள் எடுத்து வச்சு நீங்கள் நடிச்சு கிடிச்சு போட்டுக்கலாம். இன்ஸ்டாகிராம் பார்த்தீங்கன்னா அதோட பரிணாம வளர்ச்சி, பெண்கள் அவங்க ஒரு விதமான வளர்ச்சி அதில் அடைகிறாங்க. தன்னுடைய தொழிலெல்லாம் டெவலப் பண்ணுறாங்க. தொழில்னால் நீங்கள் வேறு எதாவது நினச்சிக்க போகிறீங்க, மேக்கப்பு, தலைமுடி, தலைமயிரை சரி பண்ணுற வேலை, துணிமணியை தைக்கிற வேலை, புட்டி கிட்டி முட்டி அது அவங்க ஒரு பக்கம் டெவலப் பண்ணிகிட்டு இருக்காங்க. பயல்களுக்கு என்ன தெரியும்? ஏதோ அவன் போட்டு போட்டு பார்த்தா ஒன்றும் சரியாக வரல, தூக்குடா அருவாளை, வேறு வழியே இல்லை, இப்படி வச்சு அப்படி வெட்டிடுவேன்னு எல்லாம் வீடியோ போட ஆரம்பித்தாங்க. அதுக்கு ஆப்பனம்லேருந்து வீடியோ போட ஆரம்பித்தாங்க. இப்படியா பெருகுனுச்சு. பயலுக்கு வந்து பைக் ரேஸ் ஓட்ட தெரியும், பைக்கை ஓட்டினாங்க. என்னடா வெறும் பைக்கை ஓட்டுறது, பேரிகார்டு கிடக்கு, ரோடோட பேரிகார்டு, அதை பிடிச்சி இழுப்பு போட்டாங்க, இழுத்தாங்க. நெருப்பு ஊறி வந்துச்சு. அடுத்த நாள் தூக்கி கொண்டு உள்ளே வச்சுருந்தாங்க. அப்புறம் பார்த்தா ஒருத்தருக்கு பையன் ஒருத்தர் கன்னியாகுமரியில் எஸ்பி ஆஃபீஸுக்கு பின்னாடி பைக்கை தூக்குறோம், ஒரு கெட்ட வார்த்தை சொல்லி என்ன பண்ணுவாங்க பார்த்துருவாங்கன்னாப்புல. அடுத்த நாள் பார்த்தா மன்னிப்பு கடிதம் போட்டு கையை கட்டி நிற்கிறாரு. அப்புறம் பார்த்தா ஒருத்தர் ஆர்எஸ்எஸ்காரர் ஒருத்தர் வாயில் வந்து ஒரு பேசுகிறார், தமிழ்நாடு போலீஸை ஷேர் பாப்பையில். அடுத்த நாள் பார்த்தா கையை கட்டிக்கிறாரு. இப்படியா இது நீங்கள் நானும் இல்லை, ஏஜ் லிமிட் இல்லாமல் செய்கிறாங்க. சின்ன பசங்க செஞ்சானுங்க, அது வேடிக்கையாக போலீஸ் கடந்தாங்க. எல்லாம் அண்டர் 18 பசங்கன்னு மன்னிப்பு போட்டாங்க. கூட சொல்லியிருக்காங்கல்ல, இது இந்த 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 ரயில் விபத்து வந்து ரயிலில் நடந்த அந்த அக்கிரம அட்டூழியத்தை வந்து வாட்ச் பண்ணிட்டு கேட்கணும். அண்டர் 18 போய் என்னத்தை கேட்குறது? சட்டம் எல்லாம் போலீஸுக்கு எகென்ஸ்டாக இருக்கும், அதில் போய் மாட்டிக்குவாங்க.
இப்போ அம்பாசமுத்திரத்தில் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் ஒரு பெரிய ஆள் 3 சின்ன பேர் சேர்ந்து ஒருத்தர் வெட்டி பழகிறதுக்காக ஒருத்தரை கொன்றுருக்காங்க.
அதனால் இப்படி
வந்து 2 நாளைக்கு முன்னாடி உள்ள தகவல்.
இதுவே அப்படி தான் சொல்கிறாங்க, இதே அப்படி தான் சொல்கிறாங்க, வெட்டி பழகிறதுக்குன்னு. வட மாநிலத்தை என்ன செய்யறான், நேற்று திருப்பூரில் போலீஸை விரட்டி வெட்டுறான். வேறு லெவலில் போயிட்டுங்க இவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் எல்லாம். காரணம் இந்த இன்ஸ்டாவுடைய மோகம் தான். இந்த இதுவே இன்ஸ்டாவுடைய மோகம் தான். இந்த பயலுக்கு இப்போ வந்து ஒடிசாக்காரனை பிடிச்சி வெட்டியிருக்கானுங்க. அப்போ இன்ஸ்டாவில் என்னாச்சு, ஒரு ஃபோட்டோவை போட்டு இவனை நான் வெட்டுறேன் பாரு, இதை இவ்வளோ வெட்டுறேன் பாரு, கொலை பண்ணுறேன் பாரு, இப்படியே போடுறாங்க. அடுத்து பார்த்தா இவங்க கொலையும் பண்ணுறாங்க, சதக்கு சதக்குன்னு வெட்டுறாங்க. அது நியூஸில் வருதா? அதுக்கடுத்து ஜெயிலில் சிரிச்சிட்டு போகிறாங்க, கையெல்லாம் காட்டுறாங்க, ரொம்ப பந்தாவா இப்படிலாம் கை காட்டு போயிட்டுருக்காங்க. யாருமே இல்லைடா அங்கே, யாருக்கடா கை காட்டுறீங்கன்னு. அடுத்து வாயத்துலேருந்து வெளில வர்றாங்க, வாசலில் மாலை போட்டு வரவேற்கிறாங்க. அப்புறம் ஒரு 15 நாளில் மாக்கு மாக்கு மாக்குன்னு அந்த பையனை வெட்டுறாங்க.
போலீஸ் அரெஸ்ட் பண்ணி கொண்டு போகிறதையே வந்து ஒரு பெருமையாக
பெருமையாக நினைக்கிறாங்க. கோர்ட்டில் ஏறி எனக்கு ஒரு இன்ஸ்டா போட்டிருக்கான் பார்த்தீங்களா, கோர்ட்டுக்குள்ளே ஏறி ஜட்ஜுக்கு முன்னாடி அந்த கூண்டில் ஏறி அதை வீடியோவாக டேப் பண்ணி அதில் இன்ஸ்டா மியூசிக் வச்சு போடுறாங்க. அப்போ தான் செய்கிறது தப்புன்னு தெரியலையா, இல்லை தப்புன்னு சொல்கிறது இப்போ நம்ம சொல்கிறோம்ல இது தவறு, இது செய்யாதீங்கன்னு சொல்கிறோம்ல, அதை தான் அவங்க ப்ரொமோஷனாகவே செய்கிறாங்க. இன்ஸ்டாகிராம் ஃபுல்லாகவே சின்ன சின்ன ரவுடி பசங்க இருக்கானுங்க. ஒரு 100 100 ஐடியில் எல்லா பிஜிஎம் தம் பாட்டு போக்குவரத்து சாதிக்கு 500 ஐடி இருக்குது இன்ஸ்டாவில். அந்த சாதி பெருமை பேசுகிறது, அதுக்காக வேண்டி கொலை பண்ணுறது, நான் உன்னை போடுவேன்னு சொல்கிறது, நீ என்னை போடுவேன்னு சொல்கிறது, இப்படியா இது இது பரிணாமம் அடைய ஆரம்பிச்சிச்சு. நான் சாதி கொலைகளை விட ஆணவ கொலைகளை விட இந்த இன்ஸ்டா கொலைகளை வந்து நான் ரொம்ப தீவிரமாக பார்க்குறேன். அதில் ஏதோ ஒரு மோட்டிவேஷன் கற்பிக்கிறாங்க, ஒரு நேர்பட கற்பிக்கிறாங்க. எங்கள் குடும்பத்தில் கொலை நடந்திருக்கு, அதுக்கு பதில் உங்கள் குடும்பத்தில் கொலை பண்ணுறோம், தவறு, லிட்ரலி தப்பு. ஆனால் எதுவுமே இல்லாமல் ரயிலில் போகிற அப்ராவை பிடிச்சி நான் வெட்டி இன்ஸ்டாவில் வீடியோ போடுவோங்கிறது என்ன வகையில் சரி? அது அது ரொம்ப தப்பான போக்கு இல்லை.
இல்லை, உங்களுக்கு பார்க்கும்போது ஒரு பயமாக இருக்குது, நாளைக்கு அந்த இடத்துல நாமளும் இருக்கலாம்.
நம்ம இருந்தாலும் அதுதான் நிலைமை. அவங்களுக்கு என்ன தெரியுது? அவங்களுக்கு அவங்களுக்கு எது கண்ட்ரோலே ஆகிற கண்டிஷனில் இல்லை. அவங்களோட வாழ்வியலே வேறு மாதிரி இருக்குது. அப்போ இந்த இன்ஸ்டாகிராம் போன்ற ஆப்புகளை வந்து காவல்துறை வந்து கண்காணிக்கணும், IS கண்காணிக்கணும், சைபர் கிரைம் கண்காணிக்கணும். சில குறிப்பிட்ட வீடியோ கைட்லைன் படி அதை ஏற்றிடக்கூடாது. எப்படி யூடியூப் வந்து ஸ்ட்ரைக் அடிக்குது அந்த வீடியோவை, அப்படி சுற்றி வந்து நின்றதில்ல அந்த வீடியோ ப்ளே ஆகாமல் போயிடுது, ரத்தத்தையெல்லாம் வைக்க முடியாது. அதே ஃபோட்டோவாக தான் வச்சாங்க சேட்டலைட் சேனல்லையே. இல்லாட்டி அது காப்பிரைட் இஷ்யூஸ் வந்து பிரச்சனை ஆகிடும் அந்த வீடியோலாம், அதாவது வன்முறையாக இருக்குன்னு சொல்லி. அப்போ இது எல்லாத்தையும் இன்ஸ்டாகிராம் போன்ற ஐடிகளெல்லாம் வந்து ட்ராய் தான் பார்க்கணும். நம்ம கையில் எதுவும் கிடையாது, எல்லாம் ட்ராய் இருக்குது, சென்ட்ரல் கவர்மெண்ட் கையில் இருக்குது, அவங்க தான் பார்க்கணும். அவங்க பார்த்து கைட்லைன் என்ன இன்க்ரீஸ் பண்ணணும். அவங்க அதாவது அதில் எந்த லாபம் வருது நட்டம் வருது இல்லை, விளம்பரம் வருது அவங்களுக்கு இன்ஸ்டாவுக்கு, அதை நீ பார்க்க பார்க்க அவங்களுக்கு காசு, மற்றபடி உங்களுக்கு எந்த ப்ராஃபிட் அதில் வராது. கொஞ்சம் ப்ராஃபிட்டாவது கொடுத்து கொஞ்சம் ஒழுக்கப்படுத்த முடியும். அதாவது இனிமேல் மொபைலே யூஸ் பண்ணாதுன்னு யாரையும் சொல்ல முடியாது. But how to use mobile, இந்த ஆப் எப்படி பயன்படுத்துறது அப்படின்னாவது தெரியணும்ல. அப்படி கைட்லைன் கொடுத்து வருமானம் கொடுத்து பண்ணிங்கன்னா கொஞ்சம் கண்ட்ரோல் ஆகும். ஏங்க ஃபஸ்ட் நைட் எடுத்து வீடியோவில் ஏற்றுறாங்க, நம்ம ஒரு குழந்தை மூஞ்சி வந்துட்டு அந்த வீடியோவே ஸ்ட்ரைக் அடிச்சு போகுது. ஃபஸ்ட் நைட்டு வீடியோவை ஏற்றி அது அடுத்த நாள் கார் வாங்குறாங்க குடும்பமாக போய், நல்ல வளர்ச்சி தானே. இங்கே நயன்தாரா தன்னோட கல்யாணத்தை விற்கிதுன்னா அங்கே ஒருத்தர் ஃபஸ்ட் நைட்டே விற்கிறான், ஒருபடி மேலே போயிட்டான். நாயுடு நீயாவது கேஸ் கூட பேசிக்கிட்டு இருந்த, இவர் கேஸோடயே பேசிக்கிட்டு இருக்காருங்கிற கண்டிஷனில் போயிட்டு இருக்கு. அதுவிட்டு அது ஒரு வளர்ச்சி, அது வேறு மாதிரி போகுது, தவறான வளர்ச்சி தான்.
எங்கேருந்து இந்த கதை தொடங்குது சார்? வந்து
நம்மள்ட்ட என்ன இருக்கோ அதை வெளில காட்டுறோம். எனக்கு நல்லா பேச தெரியும் பேசுகிறேன், அவ்வளோதான். என்னிட்ட இருக்க கலையை காட்டுறேன். நீங்கள் நல்ல டெய்லர்னால் பாருங்கள் நண்பர்களே, அரை மணி நேரத்துக்கு உள்ள சட்டை தச்சு காட்டுறேன் ஒன்று தச்சு நீங்கள் போடலாம். உங்கள் திறமை, உங்கள் தொழில். ஒரு ஒருத்தன் ஒரு உங்களுக்கு என்ன விஷயம் தெரியுதோ அதை சொல்கிறீங்க. மெக்கானிக்கெல்லாம் பார்க்குறேன், நிறைய மெக்கானிக்கு ஒரு ஊரை சொல்லி அதில் உள்ள வேலை போட்டால் இப்போ நம்மள்ட்ட ஒரு வந்து இந்த பிரச்சனையாக வந்திருக்கு, இதை நம்ம எப்படி சரி பண்ணுறோம்னு சொல்லி அதை சரி பண்ணி போடுறாங்க. அவங்கவுங்களுக்கு தெரிஞ்சதை அவங்கவுங்க போடுறாங்க. ஒன்றுமே தெரியாதவங்க தனக்கு தெரிஞ்சது ரவுடித்தனம், அடுத்தவன் வெட்டுறது போகிறது வர்றது அடுத்து போட வர்றது, இப்படி தான் அந்த கலாச்சாரம் ரேஸ் ஆகுதுன்னு. ஏன்னா பர்த்டே கேக் வெட்டுறது கத்தி வச்சு வெட்டக்கூடாதுன்னு சொல்லி அரெஸ்ட் பண்ணாங்க. ஒரு பெரிய ரவுடியெல்லாம் தூக்குனாங்க. அதில் போய் போலீஸு தூக்கிட்டு தான் இருக்காங்க, செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. பட் இந்த பசங்களெல்லாம் இவ்வளோ நாள் கண்காணிக்கப்பட்டது ரொம்ப தப்பு. ட்ரெயினில் நடக்கிற அட்ராசிட்டி இருக்குல்ல, அதெல்லாம் இவ்வளோ நாள் விட்டுறக்கூடாது தானே. பரவாயில்ல, இந்த இன்ஸ்டாகிராம்லாம் எனக்கு ஒரே ஒரு நன்மை புரிஞ்சுது, இந்த வெட்டின சம்பவம் வீடியோவாக வெளியே வந்துச்சு. இல்லைன்னா அவன் அட்டூழியம் அப்படியே எதுவும் தெரிஞ்சிருக்காதுல்ல. ஏதோ ஒரு வடமாநிலத்தில் எங்கேயாவது வெட்டுப்பட்டு கிடந்தார், அவரை கொண்டு மருத்துவமனையில் சேர்த்தாங்க, அவர் பிழைச்சார், அவ்வளோதானே எழுதியிருப்பாங்க. அந்த வீடியோ பார்க்க உலகத்தையே உலுக்கி அடிச்சிட்டு இப்படி ஒரு மனநிலையா, இப்படி ஒரு மென்டாலிட்டியோடு இருக்காங்கிறது தெரிஞ்சது இல்லை. பட் அதுலேயே அக்கிரமத்தை அரங்கேற்றுறது தான் வருத்தம்னு சொல்கிறேன். உங்களை பாதிக்கப்பட்டிருக்கிறத வெளில கொண்டு வரது ரொம்ப மகிழ்ச்சி. பட் நான் பாதிப்பு என்னோடய வியூஸ்க்காண்டி நான் பாதிப்பை ஏற்படுத்துவேன், பைக்கில் மல்லாக்க ரேஸ் தூக்குவேன், ரேஸ் ஓட்டுவேன், வெடிய வெடிய வெடியை கொளுத்தி கொண்டு போய் தூக்கி எறிஞ்சு, அது ஒரு போனாட்டி வந்துச்சா தீபாவளியோட மொத்த அவுட்டு பாம்பையும் ஒன்றா வச்சு கொளுத்தி விட்டு பாம்பு அடித்த மாதிரி சவுண்டு கேட்டுச்சு, எல்லோரும் கைது பண்ணாங்க. அப்போ இது தவிர போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து வெளில வர்ற மாதிரி டிக்டாக் இன்ஸ்டாகிராம் பண்ணுறது இதெல்லாம் தவறு தானே.
எப்படி போலீஸ் கண்காணிப்பில் இருக்கும்போதே ரீல்ஸ் போடுறாங்க வந்து?
போலீஸ் கண்காணிக்கிறது தான் ரீல்ஸ் போடுறானுங்க. இங்கே பாருங்கள், இந்த போலீஸ்காரன் வாயில் வந்தபடி திட்டுறாங்க. ஒருத்தன் அரை சட்டையோட நின்று போலீஸை வெட்ட வெட்ட போகிறாங்க. அவர் கையை கையை எடுக்கிறாரு. அவர் என்ன மனுஷன் தானுங்க, அவர் என்ன செய்ய முடியும்? மடக்கி வாட்டத்தில் பிடிச்சாதானே பிடிக்க முடியும். வெட்ட வெட்ட போகிறான், அந்தந்த வார்த்தை கெட்ட வார்த்தை வண்ட வண்டையாக கேட்குறான். அது என்ன தான் பண்ணுறது?
போதை, மொத்தத்தில் போதை. இன்ஸ்டாவும் ஒரு போதை ஆகிட்டு இப்போ இந்த போதை மாரி அதுவும் ஒரு போதை.
காவல்துறையே கூட அவங்க மேலே கை வைக்க பயப்படுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எந்த அளவுக்கு பொதுமக்களுக்கு இது ஒரு அச்சுறுத்தல்னு நினைக்கிறீங்க?
காவல்துறை பட மாட்டாங்க. ரொம்ப ஓரம் படம் டமால் டமால்னு என்ன எடுத்து இறக்கிடுவாங்க. நீங்கள் வேறு ஒரு லிமிட்டு தான் அவங்கள பார்த்துட்டு இருப்பாங்க. ஒரு எல்லையை மீறி போனால் அப்புறம் எடுத்து நீட்ட வேண்டியது, டம் டம் டம்னு அடிச்சிருவாங்க. காவல்துறையில் யாருக்கிட்டையும் இங்கே பயப்படலைங்க. அதை நம்ம ஸ்ட்ராங்காக சொல்லுவோம். Wow Tamizhaa வில் நான் ஸ்ட்ராங்காக சொல்கிறேன், காவல்துறையில் பயம்லாம் இல்லை. எலெக்ஷன் நெருங்குது, நீ எல்லாம் மைனராக வேற இருக்கா, உன்னை போய் சுட்டா தேவையில்லை இஷ்யூ, அது சுடவும் பெரிய சங்கடம். அது என்கவுண்டர்னு ஆதரிக்கிறவங்க கிடையாது, அது தெரிஞ்சுங்க. ஆனால் உன்னை என்னதான் பண்ணுறது, நீ உன்னை கண்ட்ரோலே பண்ண முடியலன்னு சொல்ல முடியாதுல்ல. வள்ளுவனே சொல்லியிருக்காங்க திருக்குறளில், கொலையில் குடியார வேந்தொருத்தர் பலை பைங்கூழ் களை கட்டதுக்கு நேர்ங்கிறான். ஒருத்தன் கொலை பண்ணிட்டு திருந்த ஜென்மம் இருக்குல்ல, அவன்லாம் கலைடா, அவனும் உயிர் தான். ஆனால் அவனை எடுத்தால் தான் நல்ல பேரை காப்பாற்ற முடியும். வேந்து ஒருத்தல்ங்கிறான், கொலையில் குடியார வேந்து ஒருத்தல் கலை பைங்கூழ் களை கட்டதுக்கு நேர், களை எடுத்ததுக்கு நேர்றான்றான். அப்போ என்னதான் செய்ய சொல்கிறீங்களே வச்சுக்கிட்டு? சில விஷயங்களை பேசினா நம்ம வந்து நம்ம ரொம்ப நம்மளை வந்து என்னடா இவ்வளோ வன்முறையாக இருக்கானோங்கிற மாதிரி நினச்சிருவாங்கன்னு எல்லாரும் பயப்படுறாங்க பேசுறதுக்கு. இப்போ என்கவுண்டர் ஆதரித்து நான் பேச முடியாது தான். போலி என்கவுண்டர் அதிகரிச்சிடும், எல்லாத்துக்கும் துப்பாக்கி எடுத்து சுட ஆரம்பிச்சிருவாங்க. ஆனால் ஒரு நியாயம தர்மத்துக்கு ஒன்று இருக்குல்ல, ஒரு வாட்டி ஒன்று கேட்கலாம், ரெண்டாவது வாட்டி கேட்கலாம், மூணாவது வாட்டி கேட்கலாம். இதே வேலை தான் பண்ணிட்டு இருந்தா என்ன செய்யுது? ரெண்டாவது விரைந்து தண்டனை வாங்கி கொடுக்கணும் காவல்துறை, அதை நீங்கள் பார்க்கணும். கேஸ் போட்டு பெயிலில் வந்தோன்னு வேலை முடிஞ்சதுன்னு நினச்சிட்டு ஒதுங்கிடுறாங்க. சார்ஜ் ஷீட்டை போட்டு ஏற்றுங்க, கூண்டில் ஏற்றுங்க, எல்லாரையும் கோர்ட்டு டிசைட் பண்ணிட்டோம். மாதம் 2 வயதாக கோர்ட்டு கலைஞ்சா நீ எங்கே இருந்து இன்ஸ்டாகிராம் பண்ணுறது? போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்க வேண்டியதுதான். அது செய்யணும் போலீஸு.
அது மாதிரி இதில் ஒட்டி இன்னொரு கோரிக்கை வந்திருக்கு, வந்து வயசை குறைக்கணும். இது 18 வயசுக்கு கீழேங்கிறப்ப அவங்க சிறார்னு சொல்லி தப்பிச்சிடுறாங்க. ஸோ
தப்பிச்சிட்றான்னு பொருள் இல்லை. 2015 ஜுனைல் ஆக்டை பாருங்கள், பெரியவங்களுக்குள்ள ஒரு தண்டனை தான் அவங்களுக்கும்.
நீங்கள் இன்ஸ்டாவை கண்காணிக்கணும்னு சொன்னீங்க சார். இன்ஸ்டாவை கண்காணித்து வந்து இப்போ சின்ன பசங்க, இளைஞர்கள் இல்லை, குழந்தைகளே வந்து இந்த மாதிரி ஒரு ஒரு வன்முறையை தூண்டுற மாதிரி வீடியோக்கள் போடுறாங்க. அதை கண்காணித்து வந்து அதன் மேலே சட்ட நடவடிக்கை எடுக்க முடியுமா?
தாராளமாக எடுக்கலாம், தாராளமாக எடுக்கலாம். இன்னும் சொல்ல போனால் அந்த இன்ஸ்டா வந்து சப்போர்ட் பண்ணக்கூடாது சில வீடியோஸை. யூடியூப் எப்படி ரத்தம் ரேப் சீன்லாம் வச்சா சப்போர்ட் பண்ண மாட்டுது. அடுத்தவங்கள்ட்ட வீடியோ எடுத்து வச்சா காப்பி ரைட்டிங் தான் அவ்வளோ தெளிவாக பார்க்க தெரியுதுல்ல. அதே மாதிரி இன்ஸ்டாவும் டைட்டாக பார்க்கணும்ல. அதில் முழு நேரம் சினிமா பாட்டு தானே இருக்குது. காப்பி ரைட்டுக்கெல்லாம் போய் கேஸ்லாம் போடுறாங்க கோர்ட்டில். இன்ஸ்டாகிராமில் ஃபுல்லாக அவங்க பாட்டு தானே இருக்குது, ஏஆர் ரஹ்மான் பாட்டு தான் இருக்குது. தொடர்ந்தாலே காலையிலேருந்து அதை ஓடுது. அப்போ அதை இன்னும் டைட் பண்ணணும்னு சொல்ல வரேன். இந்த பாடல்களை எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணாமல், யார் இன்ஸ்டாகிராம் பர்ச்சேஸ் பண்ணியிருப்பாங்க, பர்ச்சேஸ் பண்ணாமல் இந்த மாதிரி தவறான விஷயத்துக்கு அந்த பாடல்களை பயன்படுத்துறது நிச்சயமாக தவிர்க்கணும்.
இந்த இப்போ திருத்தணி சம்பவத்திலே வந்து அந்த காணா பாட்டு ஒன்று இருந்தது. அதை ஒட்டி வந்து காணா பாட்டு, வடசென்னை, அப்புறம் வடசென்னை படத்தில் வர்ற பாட்டு, இதெல்லாம் அவங்க பயன்படுத்தி போடுறதை பற்றிலாம் ஒரு டாக் வந்திருக்கு. வந்து குறிப்பாக காணா பாட்டை பற்றி பேசப்படுறாங்க. எப்படி பார்க்க?
கானா பாட்டுங்கிறது வந்து கத்தி எடுப்பேன், வெட்டுவேன், சாராயம் குடிப்பேன், அதுவும் ஏறலைன்னா ஊசியில் அடிப்பேன், இப்படிலாம் இருக்குது. அது தவறான விஷயம் தானே, அதை நம்ம ஏற்றுக்க முடியாது. சங்கீதங்கிறது வேறு, சங்கீதத்துடைய அங்கம் தான் காணாய். ஸ்லாங்காக, லோக்கல் ஸ்லாங்காக அதை எடுத்து பாடுறது தான் காணா. பாட்டுனால கொலை செஞ்சுட்டான்னு சொல்ல முடியாது. பாட்டுக்குள்ளே வல்காரிட்டி வார்த்தைகளை தவிர்க்கணும். அது ஆரம்பத்துலேருந்தே அப்படி இருக்குது. ஒரு காணாங்கிறது அவங்களோட மொழி நடையோடு அப்படியே கலந்து பாடுறாங்க. தேவா மிரண்டா மெத்திலி மீன் கண்ணோ காரப்பொடி அப்படி வந்துச்சுல்ல, வாழங்க மீன் விலங்க மீன் கல்யாணம் காணாங்கிறது அது நல்லா இருந்ததுன்னு சொல்ல வரேன். அந்த சின்னாங்குன்னி கூட்டமெல்லாம் உருவலம் அப்படின்னு அந்த இது வரும். தலைவர் திமிங்கலம் தானுங்க அப்படின்னு அந்த பாட்டு. அந்த மாதிரி பாடல்கள் பரிணாமம் அடைஞ்சு அப்படியே எங்கள் பிள்ளைங்க எல்லாம் பயங்கரம் அப்படின்னு அப்படியே மாறி வந்துச்சு. இப்போ எடுத்து ஒருத்தர் பார்த்தா கத்தி எடுத்துவோம், முட்டுவோம், ஊசியை போட்டு அடிச்சுப்போம், கிசாவை கொஞ்சம் ஏற்றிப்போம், கஞ்சா கசைக்கு கிசாவை கொஞ்சம் ஏற்றிப்போம். அது தப்பு தானே. இப்போ கர்நாடிக் சங்கீதத்திலே வாழ்வே மாயம்னு ட்ரிங்க்ஸோட கமலஹாசன் அடித்தப்ப அது ட்ரிங்க்ஸ் கலாச்சாரத்தை ரேஸ் பண்ணி கொடுத்துச்சு தானே. யாருக்காக அப்படின்னு சிவாஜி கணேசன் லவ் ஃபெயிலியர் ஆகிட்டா வேலைக்கு போகணும், வெட்டிக்கு போகணும், பெரிய மனுஷனாக வரணும்னு தானே படம் எடுக்கணும். லவ் ஃபெயிலியர் ஆனால் தண்ணி குடிச்சிட்டு கிடப்பேங்கிறது வந்து சரியான விஷயம் இல்லை. இல்லை இல்லை, யதார்த்தத்தை சொல்கிறேன். சமுதாய யதார்த்தத்தை வந்து தவறாக நம்ம ப்ரொஜெக்ஷன் கொடுக்குறது. சூப்பர் ஸ்டார் ரஜினி அந்த சிகரெட்டை போட்டு பிடிச்சாரு, தப்பு தானே அது. அவர் இந்த மார்க்கு பீடிக்கே விளம்பரம் வந்தார்ல, பூ மார்க் பீடியா, அதுக்கு விளம்பரம் வந்திருக்கார் ரஜினி. ஒரு காலத்தில் சிகரெட் பாக்கெட்டெல்லாம் விளம்பரமாக இருந்துச்சு டிவியில், இப்போல்லாம் கிடையாது. தியேட்டரில் ஃபஸ்ட்டு ஒரு ஸ்லைடு போடுறாங்க, மஜா இருந்தது. அது இப்போ கொஞ்சம் அட்வான்ஸ் ஆகிட்டாங்க. எந்த நடிகரும் அவங்க குரல்லே ஓடுது. படம் ஃபுல்லாக அதுதான் வச்சுருக்கான். இப்போ மாஸ்டரும் படம் வந்துச்சு, விஜய் சேதுபதி வந்து துணையிலேருந்து ஆள் எடுத்துகிட்டு போய் கொலை பண்ணுற மாதிரி காமிச்சாங்க. அது சரியாது? எடுக்க போக முடியும், பண்ண முடியுமா? அது மாதிரி
அதில் விஜய் வந்து ப்ரொஃபஸராக வருவார், அவரே குடிச்சிக்கிட்டு தான் வருவார்.
குடிச்சிக்கிட்டு ப்ரொஃபஸருக்கே ஜப்பா தூக்கின்னு கிடக்கிற தூக்கி வச்சு பாடம் நடத்திட்டு இருப்பான். அது சரியான அணுகுமுறை இல்லை. நல்ல விஷயங்களை எடுத்துகிட்டு வாங்க சினிமாவில். சுற்றி வந்து சிறைன்னு ஒரு படம் ஜெயிச்சிட்டுங்க வந்து எங்கெங்கேயோ சுற்றிட்டு வந்துச்சு. சிறையில் கூட அது ஆழமாக காட்டியிருந்தாங்க. ஜெயிலுக்கு போய் அண்ணா கொண்டா மாட்டினோம்னா நம்ம நிலைமை என்ன, யாரும் ஹெல்ப் பண்ண மாட்டாங்க அப்படின்றத காமிச்சிருந்தாங்கல்ல, நல்லா இருந்தது. ஸோ அதை எடுங்க. இப்போ இந்த ஒரு படம் ஒன்று குடும்பஸ்தன் ஒரு படம் ஜெயிச்சிருக்கு, மிடில் கிளாஸ்னு ஒரு படம் ஜெயிச்சிருக்கு, பறந்து போன ஒரு படம் ஜெயிச்சிருக்கு. படமாக இல்லை, குப்பை கன்றாவே லோகேஷ் கனகராஜன் எடுக்கிறது எப்படி படமாக இருக்க முடியும்? ஒரு 2.5 மணி நேரத்து படத்தில் ஒரு 5 நிமிஷம் ட்ரக்குக்கு எதிராக கமலஹாசன் பேசுகிறாருங்கிறதுனால ஒரு ட்ரக் ஃப்ரீ சொசைட்டின்னு ஒரு பேசுகிறாரு. நல்ல விஷயம். அதை இன்ஸ்டாவில் எடுத்தால் நல்ல விஷயம். ஓவரால் படம் உங்களுக்கு என்ன சொல்லிக் கொடுக்குது அதை நீங்கள் பார்க்கணும்ல. இந்த இயக்குநர்கள் இப்படி தான் படம் எடுக்குங்கிற முடிவு எடுத்துருக்காங்க. ரத்தமும் சகதியுமாகவே படம் எடுத்தால் எப்படி?
சொன்ன மாதிரி வந்து வன்முறை, ரவுடிகளை பற்றின படம் எடுக்கிறதுனா சாதாரண படங்கள்லையுமே வன்முறை ரொம்ப அதிகமாக இருக்கிறது இதுக்கு ஒரு காரணம்.
சாதா படம் உள்ள நடுவில் வன்முறை அதிகமாக இருக்குங்க. நீங்கள் சிறை படமாக இருக்கும், நிறைய விஷயம் கற்றுக் கொடுக்கும். சொந்தத்தில் சொந்தத்தில் கல்யாணம் பண்ணி கொடுத்த அவன் குடியார பிள்ளை வாக்கப்பட்டு ஒரு குடியாரம், அதாவது 80% வீடு இன்றைக்கி அப்படி தான் இருக்குது. ஒரு குடியாரம் கையில் ஒரு குடும்பம் சிக்கினால் குரங்கு கையில் பூமாலை கிடைப்பது போல தான். தினம் தண்ணி அடிச்சுட்டு தான் அடிக்கிறதும் போகிறதும் வர்றதும் இப்படி கொண்ட நிலையில் இருக்க பிள்ளைங்க. நீங்கள் இந்த பையன் தப்பு செஞ்சுட்டா நீங்கள் பையனை சொல்கிறீங்க நெறியாளர். நான் என்ன சொல்கிறேன், இந்த பையனோட குடும்பம் என்ன அட்மாஸ்பியரில் இருக்குன்னு பார்க்கணும்ல. டெய்லியே குடிச்சிட்டு வந்து வம்பளத்துக்கிட்டு வீட்டில் சண்டை போட்டுக்கிட்டு சரியான சாப்பாடு இல்லாத இருந்தால் அந்த சொசைட்டியே கெட்டு போயிடும். அடுத்த கட்ட நான் பேசுகிறது இன்றைக்குள்ள பசங்களுக்கு நான் பேசவே இல்லை. நீ எப்படியோ போய் எனக்கு என்ன வேத்துட்டா வடியுது, இன்னும் ஒரு 10 வருஷம் கழிச்சு இந்த சமுதாயம் ரொம்ப கெட்ட சமுதாயம் ஆகிட்டா என்ன பண்ணுறது? யாருமே நடமாட முடியாது வெளியில். பாம்பேயில் ஒரு காலத்தில் துப்பாக்கி கலாச்சாரம் இருந்தது இல்லை, வெளியே போக முடியாத கண்டிஷன்லாம் வந்துச்சு இல்லை. அந்த மாதிரி வந்துட்டால் என்ன பண்ணுவீங்க? எவ்வளோ போலீஸ் வச்சு எவ்வளோ பேரை கண்ட்ரோல் பண்ணுறது? ஒரு புரட்சியும் தெரியல அந்த பசங்களுக்கு, ஒரு புண்ணாக்கம் தெரியல, ஒரு புத்தகமும் படிக்க பள்ளிக்கூடமே தான் போகிறது இல்லையே. எலெக்ஷன் வருது, அவெல்லாம் எலெக்ஷன் வருது, எலெக்ஷன் தான் எல்லாம் பணம் கொடுப்பாங்க, குடிச்சிட்டு சுற்றலாம். வேறு என்ன தெரியும்? யார் ஓட்டு போடணும், யார் வரணும், வர்றது எம்எல்ஏ எலெக்ஷனா, எம்பி எலெக்ஷனா, கவுன்சிலர் எலெக்ஷனா, எதுவும் தெரியாது. இப்போ அது ரொம்ப ஆபத்தான சமுதாயத்தை நோக்கி பயணிக்குதுல்ல. அரசியல் நம்ம சொல்லிக் கொடுக்கணும்ல, அரசியலுக்கு ரொம்ப முக்கியமானது, அது தெரியணும். எஜுகேஷன் வைஸ் எம்பவர்மெண்ட்டுங்கிறத கற்றுக் கொடுக்கணும். நீங்கள் ஒரு குறிப்பிட்ட மக்களை, ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜ் பீப்புளை ஒரு ஒரு கட்சியுமே, அரசியல் கட்சியுமே அப்படியே இருக்கிறத விரும்புதுன்னு நினைக்கிறேன். எம்பவர்மெண்ட் ஆக்கவே இல்லையே. நல்லது கிட்ட சொல்லிக் கொடுக்கணும் இல்லைங்க. எல்லாம் இங்கே எல்லாருக்கும் தான். தாஜ் ஹோட்டலில் உட்காந்து குடிக்கிறவனா நல்லவன், டாஸ்மார்க்கில் உட்காந்து குடிக்கிறவன் கெட்டவனா, திராட்சையை திம்பவும் புத்திசாலி, பழரசத்தை குடிக்கிறவன் கெட்டவனா? அப்படி இல்லை. பட் அது எடுத்துக்கிறதுக்கான வயசு, பொருளாதாரம், கால சூழ்நிலை, நம்மளோட எம்பவர்மெண்ட் எல்லாம் சரியாக இருந்தால் செய்யணும்னு சொல்கிறேன். சின்ன பசங்க கையிலே கிடைக்கிறது தான் தப்புன்னு சொல்கிறேன். எல்லா போதையும் சொல்கிறேன். நீங்கள் சொல்கிற கஞ்சா, நீங்கள் சொல்கிற ஆல்கஹாலாம் பிலோ ஆஃப் ட்ரக்கு. ட்ரக்கு இதுக்கு மேலே போயிட்டு ஜாக்கி சான் பையன் ட்ரக் கேஸில் மாட்டுறான், ஷாருக்கான் பையன் ட்ரக் கேஸில் மாட்டுறான், சென்னையில் ஸ்ரீகாந்த், கழுகு படத்தில் கதான கிருஷ்ணா, இப்படி நிறைய பேர் இங்கே நடிகர்கள் மாட்டினாங்க. எல்லா இடத்துலையும் ட்ரக்கு சுற்றுது. பணக்காரன் செய்கிறது பெருசாக தெரியறது இல்லை, ஏழை எளியவங்க செஞ்சால் பெருசாக தெரியுது. இப்போ இந்த பசங்களாம் சுட்டு தள்ளுங்க, வெட்டி தள்ளுங்க, எல்லாரோட சமூக கோபம் சரிதான், அந்த பசங்க செஞ்சதை நான் சரின்னுலாம் சொல்லலை.
ஆமாம் ஆமாம்,
ஆனால் அந்த உங்களுடைய சமுதாய கோபம் எல்லாருக்கிட்டையும் இருக்கா? பரவாயில்ல, எல்லாருமேலேயும் உங்களால் சொல்ல முடியுதாங்கிறது என்னோட கேள்வி. அந்த பசங்க பண்ண அயோக்கியத்தனம் இருக்குல்ல, அதுக்கு எல்லாரும் அயோக்கியத்தனம் பண்ணி தானே இருக்காங்க. ஜாதிக்கே கொலை நடக்குது, அதையே யாருமே இவ்வளோ இம்ப்ரூவ்மெண்ட்டாக எடுத்து பேச மாட்டீங்க. கம்யூனலுக்காக கொலை நடக்குது சரியா தவறா? ஹானர் கில்லிங் சரியா தவறா?
தவறு தான்.
தவறு தானே. பொள்ளாச்சி பாலியல் சம்பவத்தில் எல்லாரையும் பிடிச்சி உள்ளே போட்டாச்சா? ஜெயிலுக்கு போயிட்டாங்க, தண்டனை ஆகிட்டு, டெல்லி நிர்பயாவில் தூக்கில் ஆகிட்டாங்க. ஆனால் உங்கள்கிட்ட இருக்க ஒரு சின்ன ஆயுதம், ஒரு அதிகாரம், அது ஒரு ஏழையோட வளர்ச்சிக்கு இருக்கிற பயன்படுத்தணும்ல அந்த அதிகாரத்தை. அந்த பசங்க ஒரே நாள் தான் ரயிலில் இப்படி பண்ணிட்டாங்க. இவ்வளோ நாள் பண்ணப்போ என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? ஆர்பிஎஃப் போலீஸை கேட்குறேன், உன் ரயிலில் தான் சுற்றினா பிடிச்சி அப்பயே கையை காலை முடிச்சு உள்ள ரிமாண்ட் பண்ணி 5 ரூபா டிக்கெட் எடுக்கல. உங்களை மாதிரி நம்மள மாதிரி குடும்பத்தை மாட்டினா நம்மள இன்னும் தீவிரவாதியை ட்ரீட் பண்ண மாதிரி தூக்கிட்டு போய் ட்ரீட் பண்ணுறானுங்களே. அப்போ இது இவ்வளோ நாள் எப்படி நடந்துச்சு தான் ஃப்ரெண்ட்ஸு? ஒரு ரயில்வே ஸ்டேஷனில் ஒரு சிசிடிவி கேமரா இந்த ஃபுட்டேஜ் எடுக்கிறதுக்கு இல்லை. இந்த பயல்களாக வீடு எடுத்து விட்டு தானே மாட்டுனுச்சு. அந்த வீடு அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன், டெமாலிஸ்டு. எதுக்காட்டி பூட்டு வச்சுருக்கீங்க? ரயில்வே குவார்டர்ஸ் எல்லாமே அப்படி தானே இருக்குங்க. பாதி வந்து நல்ல பில்டிங்காக இருக்கும், பாதி கெட்ட பில்டிங். அந்த கெட்ட பில்டிங் சமூக விரோதிகள் கூட ஆரம்பம் தானே இருக்குது. ப்ரைவேட் ப்ராப்பர்ட்டி இருக்குல்ல, 10 மணிக்கு மேலே எவனாவது 10 பேர் வீடு கட்ட ஒத்துக்க மாட்டான். அவன் வீடு பயந்துட்டு பூட்டி போட்டு போயிடுறாங்க. அது சமூக விரோதி தானே உள்ளே இருக்கிறான். இவ்வளோ பெரிய சிட்டிக்குள்ளேயே நடக்குதுன்னு நான் சொல்கிறேன். அப்சாவில் நடக்கிறதுல என்ன இருக்குது?
இன்ஸ்டாகிராம்ங்கிறது ஒரு ஆப்பு, சும்மா ஜஸ்ட் ஜாலியாக இருக்கிறதுக்கு. ஆனால் ஃபுல் டைம் இப்போ அதுவாயிட்டு
வீடியோ போடுறாங்கல்ல, அவங்க எதுக்காக போடுறாங்க? இது வந்து ஒரு புகழுக்காக, போதைக்காக போடுறாங்களா, இல்லை இதை காமிச்சு யாரையா மிரட்டி பணம் வாங்குறது, அந்த மாதிரி ஒரு ரவுடி ஆகிறது?
கிக்கு தாங்க, கிக்கு தாங்க, எல்லாம் கிக்கு தான், எல்லாம் கிக்கு தான், எல்லாமே பந்தா தான். ட்ரெஸ் பண்ணிக்கிறோம், கிளாஸ் போட்டுக்கிறோம், தலை சீவிக்கிறோம், இதெல்லாம் என்ன அது? ஒரு பரிணாம வளர்ச்சி நாகரிகத்தின் உச்சமாக நம்ம நினைக்கிறோம். இதே அவங்க அவங்களுடைய ஸ்டைலில் அது நாகரிகத்தின் உச்சமாக்குறாங்க, அவ்வளோதான். நீ குடி, குட்டி சோறா போ, அதுக்கு உனக்கு எல்லா உரிமையும் இருக்குது. ஆனால் உன்னுடைய போதைக்கு நான் ஊறுகாய் கிடையாது. உன் போதைக்கு நீ ஊறுகாய், உங்கள் அப்பா அம்மா போய் வைத்து வீட்டுக்குள்ளே போய் சண்டை போட்டுக்க. பொதுமக்கள் வந்து டிஸ்டர்ப் பண்ணாது, அதை போலீஸும் பார்த்துக்கிட்டு இருக்காது. வீட்டுக்குள்ளே இருக்க வரையும் தான் உன்னை வீட்டுக்குள்ளே பஞ்சாயத்து. இப்போ எல்லா ரயிலும் ஏறிட்டாங்களா ஆர்பிஎஃப், ஒரு 3 மாதம் ஏறுவாங்க, அப்புறம் காணாம போயிடுவாங்க. கம்பேரிட்டிவ் வட இந்தியாவை ஒப்பிட உள்ள நம்ம எவ்வளோ பெட்டர். ஆனால் இது போன்ற சமூகங்களை போகல நம்மளே சிவிலைசேஷன் ஆகலை. நம்ம ஏதோ நாலு பிரைட்டான உலகத்தை பற்றி தான் உலகம்னு சொல்கிறோம், அதுவே தப்பு. இருட்டான உலகம் இங்கே நிறையா இருக்குது. அவங்களும் இங்கே வாழ பிறந்தவங்க தான். பட் இது போன்ற தருதலைகளை சரி பண்ணணும்ல. தருதலை தருதலைன்னு சொன்னால் சரியாயிடாது. அந்த கம்பார்ட்மெண்ட்டில் இவங்க 3 பேர் தான் இருந்தாங்களா? 3 பேர் சுராஜ் மட்டும் தான் இருந்தாங்களா? ஏற்கனவே ஒரு பெரிய ஒரு விரட்டி வீடியோ போட்டிருக்கான் பார்த்தீங்களா? அப்போ அந்த கம்பார்ட்மெண்ட்டில் நான் 10 பேர் சேர்ந்து ஒரு 4 வைக்க தெரியாதான்னு கேட்குறேன். 4 வச்சு செயினை எடுத்து ஆர்பிஎஃப்ட்ட ஒப்படைச்ச தெரியாதா? சமூக அக்கறை நமக்கும் வேண்டும்.
ஆனால் அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இன்ஸ்டாவில் போட்டவங்களை போலீஸை டேக் பண்ணவங்க, அது மாதிரி கஞ்சா எங்கே விற்கிறாங்கன்னு தகவல் கொடுத்தவங்க, அவங்க எல்லாமே கொலை செய்யப்பட்டிருக்காங்க.
தாராளமாக நடந்துக்கிட்டு தான் இருக்குங்க.
அதுதான் உங்களுக்கு பொதுமக்களுக்கு ஒரு பயத்தை உருவாக்குது. நம்மளுக்கு என்ன
சமூக ஆர்வலருங்கிறதே இப்போ பயமாக இருக்குன்னு சொல்கிறேன். எதுக்குடா ரொம்ப நம்மளும் சாப்பிட்டோம், நம்ம 4வது மாடியில் ஏறி லிஃப்ட்டில் ஏறி மல்லாக்கப்படுத்தோம், வீட்டில் போயிட்டே இருந்தோம், ஏறினா காரு இறங்கினா காரு, நம்ம எதுக்கு கத்தி கிடக்கணும்? அந்த மைண்ட் செட்டும் இருக்குது, வர வர அதிகமாகவே இருக்குது. எது தேவையில்லாது எதாவது பண்ணிட்டு போட்டுன்னு மனசு கேட்க மாட்டுதே. நாளைக்கு வந்து நாளை வரலாறுல வந்து நல்ல அறிவை கொடுத்து, பணத்தை கொடுத்து, பேச்சாற்றலை கொடுத்து, எல்லாத்தையும் கொடுத்த, எல்லா வாய்ப்பையும் கொடுத்த நீ இந்த மக்களுக்கு ஒன்றுமே செய்யலையேன்னு நாளைக்கு எனக்கு என்னோட குற்ற உணர்வு என்னை கொண்டாதா? நான் குற்றவாளிகள் குற்றவாளிகள் தான், அவங்க என்றைக்குமே ஹீரோ ஆக முடியாது. நான் ஒரு திரைப்பட கதை ஒன்று எழுதியிருக்கேன். அது ஒரு பெரிய இயக்குனர் எடுக்கிறாரு, பெரிய இயக்குனர். அதில் ஒரு சின்ன கிளைமாக்ஸில் எனக்கு ஒரு சின்ன கான்ட்ரவர்சி. கெட்டவனை கெட்டவனாகவே முடிச்சிடணும் படத்தைன்னு நான் சொல்கிறேன். ஒரு கெட்டவன் பொறுக்கி ரவுடி அப்படியே தான் இருக்கணும், இறந்து போகிறது தான் கரெக்டு. வடசென்னையில் ராஜன்கிற கேரக்டர் இறந்து போகிறது தான் கரெக்டு. நண்பர்களே கொலை செய்யப்படுவது தான் கரெக்டு. அதான ப்ராக்டிக்கல் கிரவுண்ட் ஒர்க் அதுதானே. தனுஷ் எப்படி ஹீரோ வந்தார் அதில்? தனுஷும் அதே மாதிரி போகணும்ல, அப்போ தான் கதை கரெக்டு. நாயகனில் கமலஹாசன் சுட்டு கொல்லப்பட்டது தான் சரி. அந்த பையன் மன வளர்ச்சி குன்றியவன் தான், தான் அப்பன் போலீஸ்காரன், அவன் கெட்டவன் தான், ஆனால் அவனை அடித்து கொண்டு வந்து நீ சுடு, அதுதான் சரி.
தீமை அழிக்கப்படணும்.
தீமை அழிக்கப்படணும். தளபதி படத்தில் தேவராஜ் செத்தார்ல, இன்னொரு புல்லட்டு சூர்யாவுக்கு அடிச்சிருக்கணும்.
ரஜினிகாந்துக்கும் அடிச்சிருக்கணும், அதுதானே சரி. சுப்பிரமணியபுரத்தில் 2 பேரும் வெட்டி கொல்லப்படுறாங்களா, அதுதான் கரெக்டு, அதுதான் கரெக்டு. பட் ஐயோ அவங்க செத்துட்டாங்களேன்னு ஃபீல் பண்ணுறதை விட இவன் ஒரு கொலை பண்ணால ஒருத்தனை சம்மந்தமே இல்லாதவனை, அதனால தான் இவன் செத்தாங்கிற புரிதலோடு வெளில போவாங்க ஆடியன்ஸை. திரைப்படங்கள் பெரிய பங்கு வகிக்கிறது இளைஞர்கள் கெட்டு போனதுக்கு காரணம். அதில் மாற்று கருத்து இல்லை. நான் காம்ப்ரமைஸ் அதில் ஆக மாட்டேன். யாரை பார்த்து எல்லாம் ஹீரோ ஆகிறோம்? இந்த ரேபான் கிளாஸு குருதி புனலில் கமலஹாசன் போட்டிருந்தது, அதை பார்த்தா இது போடணுங்கிற மென்டாலிட்டி வருது. சொல்ல ஒன்று ஒன்று ஒன்றும் நீங்கள் போட்டுறது விஜய் ஸ்பெக்ஸ்ன்னு சொல்லுவாங்க, விஜய் போட்டிருந்தாரு. கண்ணு தெரியல பவர் கிளாஸ் போட்டிருக்கீங்க, நல்லா அப்படி லாரி கிளாஸ் மாதிரி போட்டுக்கிட்டான்னு. பொம்பளைங்கெல்லாம் லாரி கிளாஸ் மாதிரி ஒன்று போடுறாங்க, பெரிய கண்ணாடியாக இருக்குது. இங்கே ஒரு செயின் போட்டுக்கிறது. கலிவர்தன் போட்டிருந்தாரு தளபதி படத்தில், தளபதி சட்டை வத்துச்சு. சினிமாங்கிறது நம்ம வாழ்வியோட அங்கம். இன்னும் இன்ஸ்டாவும் நம்ம வாழ்க்கையோட அங்கம், செல்ஃபோன் நம்ம வாழ்வியோட அங்கம். இது எதையும் நீங்கள் பிரிச்சுட்டுலாம் யாரையும் பண்ண முடியாது. அது நல்ல விஷயங்களை நம்ம கற்பிக்கணும். அதுக்கு நம்ம திருப்பி திருப்பி நல்ல விஷயங்களை கற்பிங்கன்னு சொல்லணும். நல்ல படங்களை ஆதரிங்க, அப்போ தான் நல்ல டைரக்டர் படம் எடுப்பாங்க. ராட்சசின்னு ஒரு படம் ஜோதிகா மேடம் நடித்தது. ஒரு டீச்சர் எவ்வளோ தைரியத்தோட தலைமை ஆசிரியங்கிறத சின்ன அதிகாரத்தை வச்சு எப்படி அந்த பள்ளிக்கூடத்தை ஸ்டடி பண்ணுது. அது எல்லாருமே நல்லவங்களா இருப்பாங்க. ஒரு தனியார் ஸ்கூல் ஓனர் இருப்பான், பாம்பு வைக்க போறீங்கன்னு பார்த்தா பாம்பு வைக்கிறது இவன் என்ன இடத்த கழுவி விட்றான். முதல்ல பள்ளிக்கூடம் நடத்துறதுக்கு பாம்பு வைக்கிறதுக்கு வித்தியாசம் தெரியல, பொறுக்கி போய் வாத்தியார் அந்த உளவாளியை விரட்டி விடுவாப்புல. இந்த எஜுகேஷன் அதில் ஒரு எம்எல்ஏ பையனுக்கு வந்து மறுபடியும் வாழ்க்கை அளிக்கும். அதில் ஏ ஜீரோ அப்படின்னு சொல்லும். நீ ஹீரோ ஆகணுமா, ஃபஸ்ட்டு மார்க் எடுத்து ஹீரோ ஆகணும், ஃபஸ்ட்டு மார்க் எடுத்துருவான். அப்போ நீங்கள் மேடம், நீங்கள் தான் மேடம் சரின்னு சொல்லி உங்க கையில் ஒப்படைப்பாங்க. That's good. அது மாதிரி தானே படம் எடுக்கணும். நல்ல விஷயங்களை போற்றுவோம், தருதலைகளை சமுதாயத்தில் திருத்துவோம், அல்லது அரசு எந்திரங்கள் அவர்களை களை எடுக்க வேண்டும். நன்றி.